Gurusukran Life Astrology.
ஜோசியம் என்பது முழுமையான ஒரு அறிவியல் என்றே சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த ஜோசியம் இன்றைக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறது அப்படின்ற ஒரு கருத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தோம்னா, நான் வந்து ஒரு நல்ல ஒரு சிந்தனை வளத்தோடு நம்ம ஆராய்ந்து பார்க்கணும்னா, ஒரு தொழிலை தொடங்குற ஒருத்தருக்கு இது அவசியம் தேவைங்க. ஏன்னா அவருக்கு இந்த தொழிலுக்கும் சம்பந்தம் இருக்குதான்றதை jathagam கண்டிப்பாக சொல்லிடும். அப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, எதையோ ஒன்று தொடங்கிட்டு நலிஞ்சு போன பிற்பாடு jathagam பார்க்கறது அது இல்லை. நல்லா இருக்கிறதுக்கு தான் jathagam முதல்ல நம்ம பார்க்கணும். தொழில் ரீதியில் நம்ம ஒரு செயலை தொடங்கிட்டா அதுக்கு கூட்டாக ஒருத்தரை சேர்க்கணும்னாலும் கூட அந்த கூட்டாக வந்து சேருபவருக்கும் நம்ம ராசிக்கும் பொருத்தம் இருக்குதா, இந்த தொழிலை அவர் மூலமா அபிவிருத்தி பண்ண முடியுமான்னு கூட இந்த அவருடைய ஜாதகத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லலாம். இதையெல்லாம் நம்ம இன்னைக்கு அவசியம் கண்டிப்பா பார்த்து ஆகணும். ஏன்னா நம்பிக்கையோடு நாம் இதை அணுகி அந்த தெம்போடு அந்த மன உறுதியோடு பயணம் பண்ணோம்னா நிச்சயமா ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை பல மடங்கு உயர்வை வளர்ச்சியை நம்மால பெற முடியும். ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குதுங்க. எந்த தொழில் வேணாலும் ஒரு ரியல் எஸ்டேட்டை தொடங்குறாரு ஒருத்தர், ஏன்னா அவருக்கும் அந்த பூமிக்கும் பொருத்தம் இருக்குதான்னு பார்க்கணும். ஒரு மளிகை கடை, ஒரு பெரிய ஷாப்பிங் மால் வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, அவருக்கும் அது தேவைப்படுதுங்க. இன்னும் சில சமயங்கள்ல ஒருவேளை அவர் அந்த மாதிரி பார்க்காமலே ஒரு செயலை தொடங்கிட்டு கொஞ்சம் சிக்கலை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைமை வருமானால் அதிலிருந்து மீண்டு நாம் வளர்ச்சியை பெறுவதற்கு என்ன வழி செய்யலாம், என்ன பிராயச்சித்தம், என்ன பரிகாரம் பண்ணி நம்ம மேலே வரலான்னு கூட அவர் அந்த இடையாவது ஒரு அந்த ஜாதகத்தினுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த jathagam கணித்து சொல்லக்கூடிய முறைகளை அவர் பின்பற்றினால நிச்சயமாக அவரால் ஒரு வளர்ச்சியை தொட முடியும்.
Gurusukran Life Astrology.